உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்னைக்கு வந்து சங்கடஹர சதுர்த்தி. இந்த நாளில் நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்றது கிடைக்கும். நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். என்ன செய்யணும் நம்ம பிரச்சனைகள் தீர அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியை நம்ம எப்படி சொல்வோம் அப்படின்னா மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஒரு வருஷத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 12 சங்கடஹர சதுர்த்திகள் வருது. இந்த நாள்ல நீங்க விநாயகரை வந்து வழிபட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஒருவேளை இந்த 12 சங்கடஹர சதுர்த்தியில வழிபட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து மனசார வழிபட்டீங்க அப்படின்னா இந்த 12 சங்கடஹர சதுர்த்திகள் வழிபட்ட அந்த பலன் அப்படின்றது நிச்சயமாக நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முழு முதல் கடவுள் அப்படின்னா விநாயக பெருமான் அப்படின்றது நமக்கு தெரியும். அவருக்கு உகந்த திதி தான் இந்த சதுர்த்தி திதி. இது பார்த்தீங்க அப்படின்னா விநாயக பெருமான் அவதரித்த ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்திக்கு முன்னாடி தேய்பிறையில வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியை மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் விரதத்தை நீங்கள் தாராளமாக தொடர்ந்து அதை வழிபட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா வீட்டில் எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் அது நிச்சயமாக விளங்கும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஆகஸ்ட் 22 வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து சாயந்தரம் 6:14 மணிக்கு பிறகுதான் இந்த சதுர்த்தி திதி இது வந்து தொடங்குது. ஆகஸ்ட் 23ஆம் தேதி பகல் 3:48 மணி வரைக்கும் தான் இது வந்து நமக்கு சதுர்த்தி திதி அப்படின்றது இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடுகள் தாராளமாக செய்யணும். அதோடு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை முதல் நாளே எப்படியோ சுத்தம் பண்ணி வச்சுருப்போம். அதிகாலையில் எழுந்து பூஜை ரூமில் விநாயகர் எல்லாம் அலங்காரம் பண்ணி அருகம்புல்லை சாத்தி விளக்கேற்றி இந்த விரதத்தை தொடங்கணும். உபவாசம் இருக்க முடிஞ்சவங்க இருக்கலாம், முடியாதவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதத்தை இருக்கலாம். அதுவும் முடியாதவங்க எளிமையான உணவுகளை குறைவாக எடுத்து விரதம் இருக்கலாம். சாயந்தரம் விநாயகர் பெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகள் நடக்கும். அதில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். விநாயகருக்கு விருப்பமான சுண்டல், கொழுக்கட்டை, இதெல்லாமே நெய்வேத்தியமாக வைக்கலாம். நீங்கள் விநாயகருக்கு கொழுக்கட்டை பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படின்னா அதை வந்து மனசார நினச்சிக்கோங்க. அப்புறமா பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா அது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ இல்லை கோவிலுக்கோ எடுத்துகிட்டு போய் அங்கே வரவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு இப்படி செய்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் இந்த நாளில் விநாயகர் அகவல், விநாயகர் அஷ்டகம் இதெல்லாமே வந்து சொல்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வந்து எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருடைய பாதத்தில் அதை வச்சு மனசார உங்கள் வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா அந்த நாணயத்தை விநாயகர் கோவிலில் போய் கொண்டு சேர்க்கணும். அடுத்த வருடம் மகா சங்கடஹர சதுர்த்தி நாளுக்குள்ள உங்கள் வேண்டுதல் முற்றிலுமாக நிறைவேறி பிரச்சனைகள் அனைத்தும் நிச்சயமாக நீங்கும். அடுத்த வருடமும் இதே மாதிரி வேண்டுதல் இருந்தால் நீங்கள் செய்யலாம். இப்படி நீங்கள் வழிபட்டீங்கன்னா அடுத்த 11 நாட்களில் உங்கள் வேண்டுதல் நிறைவேற தொடங்குறதுக்கான அறிகுறிகளை நீங்களே வந்து பார்க்கலாம். அதே மாதிரி சிதறு தேங்காய் உடைச்சும் இந்த நாளில் வழிபாடுகள் செய்யலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.